This hit that ice cold Michelle Pfeiffer and white gold. This one for them.
ஆ கேளு கேளு.
மீன்காரங்களே, கனவா மீன் என்ன விலை?
கனவா மீனாமா? கனவா மீன் ஒரு கூரை நூறுரூவாமா.
எனக்கு நூறுரூவாய்க்கு மட்டும் கனவா மீன் கொடுங்க. சங்கரா மீன் எவ்வளோம்மா? பாறை மீன் எவ்வளோம்மா?
ஏம்மா, சங்கரா மீன் நூற்றி ஐம்பது ரூபாமா, பாறை மீன் நூறுரூவாமா. உனக்கு எந்த மீன்மா வேணும்?
ஏம்மா, எனக்கு சங்கரா மீனே ஒரு நூறுரூவாய்க்கு கொடுங்கம்மா.
எப்படி இவ மீன் வாங்க வந்தாலும் இல்லை குறைச்சி கேட்டுருங்க. இவன் சொல்ற ரேட்டை பார்த்தா இவன் ஒரு ரேட்டு சொல்றா, என்னதான் கணக்கு?
மீன்காரங்களே, உங்ககிட்ட தான் நான் எப்பயுமே மீன் வாங்குறேன். என்ன இப்படி பேசுகிறீங்க மீன்காரங்களே? நூறுரூவாய்க்கு எனக்கு கொடுங்க மீன். ஆ, எப்போ பார்த்தாலும் மீன் இரநூறு முந்நூறுனீங்கன்னா நாங்களாம் எப்படி தான் வாங்குறது மீன்காரங்களே? சங்கரா மீனை நூறுரூவாய்க்கு கொடுங்க அப்படியே என்கிட்ட. உங்ககிட்ட தானே நாங்கள் ரொம்ப நாளாக வாங்குகிறோம்.
ஏம்மா முன்ன மாதிரி இல்லைம்மா, ரேட்டு ஏறி போச்சுமா. நீ எங்ககிட்ட டெய்லி வாங்குறதுக்காக நாங்கள் வந்து குறைச்சி கொடுக்க முடியுமா? பாரு, ஒரு கிலோ கிட்டத்தட்ட வஞ்சரம்லாம் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறுவா போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி மீன் ரேட்டு போயிட்டு இருக்கு. நீ என்னமா இப்படி பேசுற? சங்கரா மீன் நூற்றி ஐம்பது ரூபா சொன்னதுக்கே உன்னால வாங்க முடியலன்ற, நூறுரூவாய்க்கு கொடுன்ற. நீ என்னதான் எனக்கு ஒன்றும் புரியல.
சரி மீனுக்காரங்களே, அடுத்த வாட்டி வரும்போது கூட நிறைய வாங்கிக்கிறேன். இப்போ அந்த நூறுரூவாய்க்கு மட்டும் உள்ளது மீனை மட்டும் கொடுங்க.
ஏன்டியா மந்தகனியா, என்னடியா இந்த பொம்பளை கேட்டுனுக்குதே? சரி, ஒரு நூறுரூவாய்க்கு மட்டும் போட்டு கொடுத்து அனுப்புடியா சங்கரா மீனை. என்ன பண்ணுது, டெய்லியும் வருது. சரி, போட்டு கொடுத்து அனுப்பு.
ஏம்மா இந்தம்மா.
மீன்காரங்களே, இன்னும் ரெண்டு மீன் சேர்த்து போடுங்க மீன்காரங்களே. இது நூறுரூவா போருமா?
அதே நூறுரூவா போதுமா? இது போதுமா? ஏ நிறைய மீன் போட்டிருக்கேன், வேற ரெண்டு மீன் சேர்த்து கேட்குறேன். ஏ ஏ கொஞ்ச நேரம் இப்படி தான் பண்ணுவீங்க போல இருக்கு நீங்க. எப்போ பாரு, நை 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 மீனை கூட அதை கூட இதை கூட இதை கூட மீன் ஒழுங்கா வாங்கி போக மாட்டேன். எப்போ சொன்னாலும் கூறு போட்டாலும் அதில் ஒன்று போடு, இதில் ஒன்று போடு, அதில் ஒன்று போடு, இதில் ஒன்று போடு, இதே தான் உனக்கு வேலையா போச்சு. ஐயா ஐயா மார்க்கெட்டுக்கு வரது ஏதாவது ஒரு பையன் ஒன்று தூக்கின்னு வந்துடுது, ஒரு நூறுரூவா பணத்தை மட்டும் தூக்கின்னு வந்துடுது. எப்போ பாரு நூறுரூவாய் கூட நூறுரூவாய் கூட ரேட்டு ஏற்ற தெரியா தெரியாத உனக்கு? எப்போ தான் மீன் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். ஐநூறுரூவா மீன் நூறுரூவாய் கேட்குறேன். இது எவன் கொடுப்பான் சொல்லு பாப்பா, எந்த ஊரில் கொடுப்பான்?
போதுமா எனக்கு இந்த நூறுரூவாய்க்கு மீன்? எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த மீனே போதும். எதுக்கு எனக்கு நிறைய ஐநூறுரூவாய்க்கெலாம் எனக்கு மீன் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி. ஆ, மீன்காரங்க என்னங்க காசு?
காட்டு வாங்கிக்கிறேன்.